நம்ம குண்டை வழக்கமாக எனக்கு ஒரு பெர்ஃப்யூம் வாங்கலாம் சொல்லி கூப்பிட்டு போகிறான். சரி வாங்க, எப்படி இருக்குன்னு பார்ப்போம், உங்களுக்கும் காட்டுறேன்.
வாவ், அந்த கார் பாருங்களேன், ஃப்ரண்ட்லேருந்து பார்க்க செம்ம அழகாக இருக்குது. அந்த காரை கவர் பண்ணலாம் அப்படின்னு எடுக்கிறேன், செமையாக இருக்குது பாருங்கள். ஸோ இது வந்து ஷோகேஸ்க்காக நிப்பாட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இது ரன்னிங் இல்லை, ஜஸ்ட் மாலோட என்ட்ரன்ஸு. சரி வாங்க உள்ளே போகலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். கஃபால் கோய்ஸ் சக்பர் ஹதா யூடியூப் சேனல் மா சலாமா ஹதா யூடியூப் vlogger. ஆ மா சலாம். ஷாப் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதுக்கு பேர் வந்து அவுத் எலைட். ஸோ அங்கே தான் நம்ம இன்றைக்கி ஷாப்பிங் பண்ணுறது வந்திருக்கோம். ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்னு போட்டிருக்காங்க. ஆனால் அதெல்லாம் சும்மா கண் தான், ஆஃபர்னு போடுவாங்க, பட் அவ்வளோலாம் கொடுக்க மாட்டாங்க. ஜஸ்ட்டு வந்து கஸ்டமரோட இன்ட்ராக்ஷன்ஸ்க்காக. ஸோ அவங்க வந்து நம்ம அதை பார்த்துட்டு உள்ளே வருவோம், அதுக்கப்புறம் அவங்க பேச்சுவார்த்தை கொடுத்து இப்போ இது பண்ணுவாங்க. ஸோ அதை பார்த்து நீங்கள் நம்பிட வேணாம். ஸோ இப்படி தான் ஷாப். ஆனால் ஷாப் நல்லா லக்ஸரியாக இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பராக. நான் ஒரு நாலஞ்சு ப்ராடக்ட் யூஸ் பண்ணேன், நல்லாயிருக்கு. பாருங்கள், இந்த மாதிரி கேஸ் மாதிரியும் வரும். கேஸில் ஒரு நாலஞ்சு கேஸ் இருக்குது. நான் அதை மட்டும் பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா இது ஒரு டைப்பு, இந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ அப்படியே பாக்ஸ் மாதிரி ஓப்பன் பண்ணால் க்ளோஸ் பண்ணிக்கலாம் போல். அடுத்து நான் முன்னாடியே காட்டின மாதிரி இதுவும் பார்த்தீங்கன்னா அந்த ராயல் பாக்ஸ், லக்ஸரி பாக்ஸ் மாதிரி. ஸோ இது மாதிரி ஓப்பன் பண்ணலாம், க்ளோஸ் பண்ணிக்கலாம். நல்லா இருக்கு பாருங்கள், செமையாக இருக்குது. லெதர் டெக்ஸ்சரு, லெதர் டெக்ஸ்சரில் இருக்குது. ஸோ அதை அப்படியே நீங்கள் இப்படி ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நம்ம ஊர் ராஜாக்கள்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அது மாதிரியான ஒரு கப்பு. ஆனால் அது எடுக்க முடியல, ரொம்ப டைட்டாக இருக்குது, சாரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதே லெக்ஸ் அதே லெதர் டெக்ஸ்சரில் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது, அவ்வளோ செம்மையாக இருக்குது பார்க்கறதுக்கு, எலிகண்ட்டாக இருக்குது. இது பாருங்கள், எனக்கு பிடிச்ச ஃபேவரட் கலர் ரெட் கலரு, அவ்வளோ அழகாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இது ரோஸ் போல். ஸோ இது வந்து ஒரு புக்கு மாதிரி ஓப்பன் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ ரைட் சைடில் இப்படி ஃப்ளிப் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃப்ளிப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா மூணு மூணு இது டிஃப்ரெண்ட் டைப் ஒன் டூ த்ரீன்னு வச்சுருக்காங்க. இது காட் ஆஃப் டைட்டில் மாதிரி இருக்குது, என்னன்னு தெரியல. சரி வாங்க நெக்ஸ்ட்டு போகலாம். இது பாருங்கள், இந்த குச்சி குச்சியாக இருக்குது பார்த்தீங்களா, இது பார்க்க தான் குச்சி, ஆனால் ரொம்ப ரேட் அதிகம். ஆமாம், இது எனக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்கு முப்பதாயிரரூவா சம்திங் வரும். இதுவுமே அந்த ஃப்ளிப் டைப் தான். ரியல் கொடுப்பாங்களா என்னன்னு தெரியல. இருங்க, அந்த இடத்துல கஸ்டமர் வந்து நின்றுருக்காங்க, போய் கேட்டு பார்ப்போம். அந்த பாக்ஸ் உங்களுக்கு காட்டுறேன், இது என்னன்னு தெரியல. இது அவனுக்கு இதுதான் பிடிச்சிருக்காமா. ஸோ இப்படி தான் இருக்கும் பேக் சைடு. இருங்க, நான் ரேட்டை ஃபைனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்க, ஒரு வழியாக வந்து வாங்கியாச்சு. குண்டன் தடியன் ஒன்று வாங்கிட்டான். இப்போ பில் கட்ட போகிறான், பார்க்கலாம் இருங்க. ஓ அவ்வளோதான், இந்த vlog இன்னையோட முடிய போகுது. ஸோ இன்றைக்கி வந்து பிளான் பண்ணி வந்தது பார்த்தீங்கன்னா பர்ஃப்யூம் வாங்குறது தான் வந்தோம். பர்ஃப்யூம் வாங்கியாச்சு.
ஒரு வழியாக நான் சொன்ன அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மேட்டர் நான் வாங்கிட்டேன். ஸோ அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபருங்கிறது உண்மை தான், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நான் தான் தப்பாக நினச்சிக்கிட்டேன், பட் இருக்குது, ஆஃபர் இருக்குது.
ஒரு வழியாக அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயான பர்ஃப்யூம் வாங்கியாச்சு. ஸோ மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். ஸோ பாய், நான் கிளம்புறேன். எப்பா நிறைய வேலை இருக்குங்க, போய் தூங்கணும். நைட் டைம் ஆயிடுச்சு, போய் சாப்பிட்டு தூங்க வேண்டியதுதான்.